SNR sons charitable ட்ரஸ்டின் ஆதரவுடன் coimbatore மாநகர் சித்தாபுதூர் பகுதியில் இயங்கும் பல்நோக்கு சிறப்பு சிகிச்சை மருத்துவமனையான ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் இன்று தனது மேம்படுத்தப்பட்ட அதிநவீன அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் மேம்பட்ட உயிர் கண்காணிப்பு அமைப்பை திறந்து வைத்தது. இந்த புதிய பிரிவை SNR sons charitable ட்ரஸ்டின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர், இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன், தலைமை நிர்வாக அதிகாரி CV Ramkumar, தலைமை நிர்வாக அலுவலர் மகேஷ்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகப்பன் ஆகியோர் முன்னிலையில் திறந்து வைத்தனர். இந்த அவசர சிகிச்சை பிரிவு சர்வதேச நாடுகளில் பின்பற்றப்படும் அவசர மருத்துவ அளவுகோல்களின்படி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பக்கவாதம், மாரடைப்பு மற்றும் பாலிட்ராமா என்னும் ஒரே நபருக்கு உடலில் பல இடங்களில் ஏற்பட்ட ஆபத்தான பாதிப்புகள் ஆகியவற்றுக்கு NABH வழிமுறைகளுடன் சர்வதேச தரத்துடன் ஒப்பிடக்கூடிய உயர் துல்லியமான சிகிச்சையை வழங்க முடியும். இந்த 24 மணி நேர சேவை 10க்கும் மேற்பட்ட அவசர மருத்துவர்கள் மற்றும் தீவிர சிகிச்சையில் பயிற்சி பெற்ற 40 அவசர செவிலியர்கள் உட்பட ஒருங்கிணைந்த பல்துறை அவசர சிகிச்சை குழுவால் இயக்கப்படுகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலின் மேம்பட்ட லைஃப் சயின்ஸ் ஆம்புலன்ஸ் நெட்வொர்க் மூலம் மருத்துவமனைக்கு நோயாளி அழைத்து வரப்படும் போதே அவரின் பாதிப்பு நிலையின் தீவிரத்தன்மையை சீராக்க பிரத்யேக மருத்துவ வசதிகள் மற்றும் கண்காணிப்பு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த புதுமையான அமைப்பு அவசர சிகிச்சை பிரிவில் அமைந்துள்ள அதிநவீன ஸ்மார்ட் கண்காணிப்பு மையம் மூலம் நோயாளிகளை நிகழ்நேர கண்காணிப்பில் வைத்திருக்கும். இந்த ஆம்புலன்ஸில் வென்டிலேட்டர் எனப்படும் செயற்கை சுவாச கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. உள்ளே நோயாளிகளின் தீவிரத்தன்மைக்கேற்ப சிகிச்சைக்கான மூன்றடுக்கு அமைப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நவீன மறு உயிரூட்டல் அறைகளில் CT, MRI மற்றும் டிஜிட்டல் இமேஜிங்கான வசதிகள் உள்ளன. இது வேகமாக பாதிப்பை கண்டறியவும் சிகிச்சையில் தாமதங்களை தவிர்க்கவும் உதவும். இது பற்றி SNR sons charitable ட்ரஸ்டின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
சர்வீஸ் வந்தாலும் நம்மக்கிட்ட டெக்னாலஜி இருக்குது. எப்படி வேணாலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்ல விதமாக அனுப்பிச்சிடலாம் பேஷண்ட்டை. So that is the cause of this expansion of emergency services.
இந்த ஸ்மார்ட் மானிட்டரிங் அதையும் சொல்லிடுங்க.
Smart monitoring service வந்து, அதாவது ஆம்புலன்ஸில் வந்து ஒரு பேஷண்ட்டை நம்ம ஏற்றும்போது செஸ்ட்டில் ஒரு டிவைஸ் வச்சுருவோம். அந்த டிவைஸ் வச்சு நம்ம இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக மானிட்டர் பண்ணிகிட்டே வரலாம். த்ரூ மானிட்டர் பண்ணிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சீக்கிரம் ட்ரீட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு டிசைன் இது. So it is the latest technology in our hospital and in our ambulances as well.